சிலரை பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் எதையாவது ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிடுவாங்க. கல்யாண வீடுகள்லாம் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். எல்லோரும் சந்தோஷமாக நல்லா சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு குழந்தையை தூக்கி மடியில் உட்கார வச்சுட்டு, உனக்கு அம்மா பாட்டி பிடிக்குமா அப்பா பாட்டி பிடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பான். இதை தெரிஞ்சு அவன் என்ன பண்ண போகிறான்? ஆனாலும் இந்த மாதிரி குதர்க்கமான கேள்விகள் கேட்பான். அந்த குழந்தையோட ரெண்டு பாட்டிமார்களும் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, யார் பேரை சொல்லுவானோ அப்படின்ட்டு. அது ஆப்வியஸாக வந்து அந்த குழந்தைய யார் கொண்டாடுறாங்களோ அவங்க பேரை சொல்லும். இப்போ வந்து சொன்னவங்களுக்கு சந்தோஷம், சொல்லாமல் விட்டாங்கவங்களுக்கு வருத்தம். அப்போ கடைசியில் இவ்வளோ நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா முகத்தை திருப்பிட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா சம்பவங்கள், நிறையா இந்த பேச்சுக்களை எல்லாம் நம்ம கேட்டிருப்போம், குதர்க்கமான கேள்விகள். ஆனால் வேதம் இதை குறித்து பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில், ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். அதாவது ஆரோக்கியமுள்ள நாவு அப்படின்னா மற்றவர்களை குறித்து அல்லது மற்றவர்களுக்காக நன்மையானவைகளை, ஒரு பாசிட்டிவானவைகளை அவங்களுக்கு ஆறுதல் படுத்துகிற விதமாக, அவங்களை உற்சாகப்படுத்துகிற விதமாக, அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கள பூஸ்ட் பண்ணுற மாதிரி பேசணும். இதுதான் ஆரோக்கியமுள்ள நாவு. இப்போ பைபிள் சொல்லுகிற காரியம் ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். ஜீவ விருட்சம்னா அது நம்முடைய ஆயுசு நாட்களை அது பெருக பண்ணுகிறது. நமக்கும் சரி, நம்மளோடு இருக்கிறவங்களுக்கும் சரி, நாம் யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்களுக்கும் ஆயுசு நாட்களை அது பெருக பண்ணும் என்று சொல்லுகிறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை, குதர்க்கமான கேள்விகளை தவிர்த்து நாமும் ஆரோக்கியமாய் ஒரு பாசிட்டிவாய் பேச பழகுவோம். Have a good day.